நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைத்து பலன் பெற முடியும். அதாவது இன்றைக்கு என்ன தலைப்புங்கிறத பார்த்துருவோம். போர்டுக்கு வந்துருவாங்க. கையில் காணும் மேடுகளும் ரேகைகளும் வாழ்வின் உச்சம். திரும்ப ஒரு தரம் தலைப்பை சொல்லிடுறேன். கையில் காணும் மேடுகளும் ரேகைகளும் வாழ்வின் உச்சம். இப்போ இதான் இன்னைக்கு தலைப்பு. ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். முதல்ல ஆணா பெண்ணான்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அவங்க வயசு என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன்னு சொல்லணும். இப்போ நம்ம ஒரு கையை எடுக்கிறோம். ரெண்டு கையும் பார்த்தாலும் அதே பலன் தான். பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரே பலன் தான். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் போடும், சரிங்களா? அதை பார்க்க பார்க்க நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஈஸியாக நம்ம இப்போ குருமேடு உயர்வாக இருக்குது சார். இந்த குருமேடு, இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. இந்த மேடு உயர்வாக இருந்தால் ஒரு பலன், டம்மியாக இருந்ததுன்னா ஒரு பலன். அதில் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஈஸியாக சீக்கிரமாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ இந்த மேடு உயர்வாக இருக்குது சார். குருமேடு உயர்வாக இருக்குன்னா நல்ல எண்ணம், தெய்வ பக்தி, வாழ்வில் உயரக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் இருக்கு, தலைமை பண்பு இருக்கு. இதுல ஒரு ரேகை இப்படி வருது சார். இந்த மாதிரி ஒரு ரேகை வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. குருமேடு உயர்ந்து இதுல ஒரு ரேகை குருமேட்டில் இருந்தால் தொட்டதெல்லாம் வெற்றியாக முடியும், வாழ்வில் வெற்றி பெறுவார், வெற்றியாளராக விளங்குவார். சரிங்களா? இப்ப சனி மேடு இருக்கு இல்லையா, இந்த நீண்ட பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. சனி மேடு அளவுக்கு அதிகமாக உயரக்கூடாது. அப்படி உயர்ந்தால் என்ன சார் ஆகும்? திருமணத்தில் விருப்பம் இருக்காது. சனினாவே தனிமை, கவலை, பயம், துக்கம், அதுதான். சரிங்களா? அதனால சனி மேடு யார் கையிலையுமே அளவுக்கு அதிகமா உயரமா இருக்கவே இருக்காது. அப்படி அளவுக்கு அதிகமா இருந்தா அவங்க திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்து ஏதோ வாழ்க்கை வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த சனி மேட்ல ஒரு ரேகை இப்படி வருதுன்னு வச்சுங்க, இது வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு, சிறந்த அமைப்பு, நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல வருமானம், இந்த மாதிரி சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? சனிமேடு அளவுக்கு அதிகமா உயராமல் நார்மலா இருக்கிறது நல்லது. இப்ப சூரிய மேட்டை எடுத்துக்குவோம். சூரிய மேடு ஒருத்தருக்கு உயர்வா இருந்துருச்சுன்னா நல்ல ஒரு திறமை இருக்கும், நல்ல ஒரு அறிவு இருக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு முடிவு இருந்தாலும் இவங்களுக்கு இந்த சூரிய மேடு உயர்வா இருந்தா குடும்பத்துல சண்டை சச்சரவு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு, அதுல எச்சரிக்கையா இருந்துக்கணும். சூரிய மேட்டுல இப்படி ஒரு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க. சூரிய மேட்டுல இந்த மாதிரி ஒரு ரேகை வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில் வெற்றியாளராக திகழுவார். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் உண்டு. இந்த மாதிரி எல்லா மேட்லையுமே ரேகை இருக்குமா சார்னா அது இருக்காது. உங்க கையை பாருங்க, ஏதாவது ஒரு மேட்டில் இந்த மாதிரி ரேகை இருந்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்ப சூரிய மேட்டில் இந்த மாதிரி சிறப்பான ரேகைகள் இருந்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முறை பேரும் புகழோடு செல்வம் கிடைக்கும். இப்ப புதன் மேட்டில் ஒரு ரேகை இருக்கு சார். புதன் மேடு உயர்ந்து புதன் மேட்டில் ஒரு ரேகை இருக்கு, சரிங்களா? புதன் மேட்டில் ஒரு ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில் வியாபாரத்துறையின் மூலமாக நல்ல வெற்றியாளராக விளங்குவார். நல்ல புகழ் செல்வத்தோடு விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ புதன் மேடு உயர்வா இருந்தாவே புதன் வந்து ரெண்டும் கட்டாங்கிரகம். புதன் மேடு உயர்வா இருக்கும், புதன் மேட்டோட எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட பலன்களும் அதிகப்படும். புதன் மேடு உயர்வா இருந்தா பேச்சு தரமா நல்லா இருக்கும், சுறுசுறுப்பா இருப்பாங்க. வியாபாரத்தில் வியாபாரத்துல நல்ல ஒரு டெக்னிக்கோட நல்ல வியாபாரம் செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு ரேகை இருந்தால் மிகவும் சிறப்பு. இப்ப நம்ம செவ்வாய் மேட்டுக்கு வந்துருவோம். செவ்வாய் மேட்டுல இந்த மாதிரி ஒரு ரேகை இருக்கு சார். வீரம், விவேகம் ரெண்டு செவ்வாய் மேட்லையும் இதே பலன் தான். இது வந்து மேல் செவ்வாய், இந்த இந்த பக்கம் இருக்கிறது கீழ் செவ்வாய். ரெண்டுலையுமே ஒரே பலன் தான் வரும், சரிங்களா? கிட்டத்தட்ட நல்ல ஒரு பலன் தான் வரும். இந்த செவ்வாய் மேட்டில் ஒரு ரேகை இருந்தால் வீரம், வீரியம், விவேகத்தை குறிக்கக்கூடியது ஒரு நல்ல பலன். வெற்றியாளராக விளங்குவார். மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் இருக்கும். செவ்வாய் மேடு உயர்வா இருந்தாவே கோபம், சண்டை, சச்சரவு அந்த மாதிரி நினைச்சுக்கணும். இப்ப சந்திர மேடு ஒரு ஒருவருக்கு உயர்வா இருக்கு. சந்திர மேடு உயர்வா இருந்தா மனசு நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது அப்படின்னு அர்த்தம். சந்திர மேட்டில் இப்படி ஒரு ரேகை மேலே வந்து நீளமா ஒரு ஒரு கோடு வருதுன்னு வச்சுங்க. ஒரு கோடு நீளமா ஒரு வருதுன்னா அந்த கோடு அந்த ரேகை வந்ததுன்னா அவர்கள் முன்னால் நட முன்னால் நட அதாவது பின்னாடி வாழ்க்கையில நடக்க போகின்ற ஒரு கெடுதலை தெரிந்து நன்மை செய்யக்கூடிய, நல்லதா திருந்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இன்னும் சொல்ல போனா சந்திரனாவே பிரயாணக்காரகன். பிரயாணத்துல வாழ்க்கை பிரயாணம் பிரயாணம் பண்ணி ஊர் விட்டு ஊர், வெளிநாடு வெளியூர், வெளி தேசம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இப்ப சுக்கரமேட்ல மேல எழும்பக்கூடிய ரேகை வருது சார். சுக்கரமேட்ல இப்படி வருது சார். வந்ததுன்னா உங்களுக்கு அது செல்வாக்கு ரேகை ஆகிரும். செல்வாக்கு ரேகை இருந்தால் வாழ்வில் நல்ல ஒரு அடுத்தவங்க மூலமா செல்வாக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. செல்வாக்கு மூலமாக வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சுக்கரமேட்ல இப்படி குறுக்க ஒரு கோடு இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு கோடு இருக்கு சார். இப்ப சுக்கரமேடு உயர்வா இருந்தாவே ஆசை அதிகமா இருக்கும். அதாவது ஆசை எல்லாத்துலயுமே ஏ டு ஜெட் எல்லாத்துலயும் ஆசை அதிகமா இருக்குங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்கணும். இதுல மெயினான முக்கியம் இனப்பெருக்கம் செய்வது ஆசை மூலமாக ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைப்பது சுக்கிரனுடைய வேலை, மெயின் வேலை. திருமணத்துக்கும் சுக்கிரனையும் செவ்வாயும் பார்க்கணும். இப்போ இது வந்து செவ்வாய் மேடு, இது சுக்கிரன் மேடு. அதுக்கு தான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்காங்க கணவனும் மனைவியும். இப்போ அந்த சுக்கிரமேட்டில் வளைகுறி இருக்குன்னா ஆசை அடங்கவே அடங்காது. அவங்க வாலிபத்திலிருந்து லாஸ்ட் வரைக்கும், எண்டு வரைக்கும் ஆசை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இது வளைகுறின்னு பேரு. இப்போ இந்த சந்திரமேட்டில் ஒரு குறுக்கு கோடு வருது சார். குறுக்கு கோடு வந்தாலும் இவர்களுக்கு இதுவும் வந்து பிரயாணத்தை தான் குறிக்கும். சந்திரனாவே பிரயாணம் சார், பிரயாணத்தை குறிக்கக்கூடியது. இதுல வந்து ஒரு குறுக்கு கோடு வந்தாலும் பிரயாணம் குறிக்கும். இருந்தாலும் ஒவ்வாமையும் ஒரு சில நேரங்களில் வரும். ஒவ்வாமைனா என்னன்னா ஒத்துக்காது, மருந்து மாத்திரை ஒத்துக்காது, இல்லைன்னா சாப்பாடு சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாய் மேட்டில் ஒரு குறுக்கு கோடு வருது சார். குறுக்கு கோடு வந்ததுன்னா அப்ப அவர்களுக்கு சண்டை சச்சரவு மூலமாக எதிரிகள், பகைவர்கள் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் மேட்ல இருந்து கீழ இருந்து இந்த சைட்ல இருந்து எத்தனை கோடு வருதோ அத்தனை பகைவர்கள். அதே மாதிரி இந்த செவ்வாய் மேட்ல இருந்து வந்தாலும் அத்தனை பகைவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பகை மூலமாக உங்களுக்கு சண்டை சச்சரவு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன். இப்போ இங்க இருந்து ஒரு ரேகை வருது சார், நேரா போயிட்டு இப்படி நேரா சூரிய ரேகையை வெட்டுது அப்படின்னா ஆயில் விதி ரேகையை வெட்டுது, புத்தி ஆயில் ரேகையை வெட்டுது, புத்தி ரேகையை வெட்டுது, இருதய ரேகையை வெட்டுது, சூரிய ரேகையை வெட்டுதுன்னா கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போய் சண்டை சச்சரவு மூலமா உடம்பு பாதிக்கப்படும், மனசு பாதிக்கப்படும், வேலை பாதிக்கப்படும், வருமானம் பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும், கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாள் இழுத்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாய் மேட்டில் மட்டும் குறுக்கு கோடு தான் எத்தனை இருந்த யாவ பகைவர்களை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப புதன் மேட்டில் ஒரு குறுக்கு கோடுனா பொருள் திருடு போகும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய மேட்டில் குறுக்கு கோடு இருந்ததுன்னு வச்சுங்க, எந்த வயதில் வருகிறதோ அந்த வகையில் புகழை கெடுப்பார்கள், புகழ் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சனி மேட்டில் ஒரு குறுக்கு கோடு இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் ஆக்சிடென்ட் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த குரு மேட்ல இப்படி ஒரு பெருக்கல் குறி மாதிரி, அதாவது பெருக்கல் குறி இல்லை, பெருக்கல் குறி வந்ததுன்னா அது நல்ல அமைப்பையும். இந்த மாதிரி கோடு வந்ததுன்னா உங்களுடைய அஜாக்கிரதையினால் வேலையில பிரச்சனை, சண்டை சச்சரவு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே பெருக்கல் குறியா இருந்ததுன்னு வச்சுங்க, இப்படி பெருக்கல் குறி வந்ததுன்னா குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், சந்தோஷமான இல்லறம்னு சொல்லலாம். சரிங்களா? இப்ப குரு மேட்லையும் இந்த சூரிய மேட்லையும் முடிஞ்ச அளவு குரு மேட்ல எந்த குறி இருந்தாலும் அதிகமாக கெடுதல் வராது, நல்லதா தான் நடக்கும். மோஸ்ட்லி எல்லாமே நல்லதா நடக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கெடுதலும் இருக்கும். எல்லா மேட்லையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒரு கிரகம் நல்லதை மட்டும் செய்யாது, கெடுதலையும் செய்யும், கெடுதலையும் சேர்த்து செய்யும். ஒரு சில நேரங்களில் கெடுதல் செய்யும், ஒரு சில நேரங்களில் நல்லது செய்யும். மற்ற கையில உள்ள ரேகைகளையும் பார்த்து தான் அனுசரித்து தான் நம்ம முடிவு பண்ணணும். ஒரு மேடு உயர்வா இருந்தாவே, இப்ப நம்ம குரு மேடு உயர்வா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை தாங்கக்கூடிய ஒரு பவர் வரும். குருமேடு டல்லா இருந்ததுன்னா சுயநலம் அதிகமா இருக்கும். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுல ரேகை எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேகையை பலன் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சூரிய இந்த சனி மேடு உயர்வா இருந்தா திருமணத்துல விருப்பம் இருக்காது. சனி மேடு டம்மியா இருந்து அதுல ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. சூரிய மேடு அளவுக்கு அதிகமா உயர்வா இருந்ததுன்னா இல்லற ஒற்றுமை இருக்காது. இல்லற ஒற்றுமை இருக்காது. பணம் நல்லா வரும், அது ஒற்றுமை இருக்காது. அதே மாதிரி புதன் மேடு அளவுக்கு அதிகமா உயர்வா இருந்ததுன்னா பொய் பேசுவாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் மேடு அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா கோபம் வரும், நிலப்பலம் இருக்கும், சொத்து பத்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரமேடு அதிகமாக இருந்தால் ஆசை ஏ டு ஜெட்டு எல்லாத்து மேலேயும் ஆசை நிறைய இருக்கும், ஆசை தீராது. சந்திரமேடு உயர்வு அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு மனசு அதிகமாயிடுச்சு, மனம் ரொம்ப பவர் ஆயிடுச்சுன்னா மனநோய் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரேகைகளையும் பார்க்கணும், மேடுகளையும் பார்க்கணும், பார்த்து தான் ஒரு முடிவு பண்ணணும். இப்போ நம்ம ஈஸியாக நல்லது எப்படி வரும், கெட்டது எப்படி வருங்கிறத நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். பாருங்க, கையில் காணும் மேடுகளும் ரேகைகளும் வாழ்வின் உச்சமும் சரியில்லாத அமைப்பும், உச்சமும் நீச்சமும். அதாவது வாழ்வில வெற்றியும் அடையலாம், தோல்வியும் அடையலாம். அதாவது இதில் இப்போ என்ன சொல்றது எல்லாமே ஒரு ஒரு கையில் வந்து எல்லா மேடுமே நல்லா இருக்காது. யாராவது ஒரு சில பேருக்கு எல்லா மேடும் உயர்வாக இருக்கும், எல்லா ரேகையும் இருக்கும், ஆனால் கிராசிங் அதிகமாக இருக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் கிராசிங் இருக்கும். ஒரு சில பேருக்கு எல்லாத்துலேயுமே கிராசிங் இருக்கும். வாழ்க்கையில தொட்டதெல்லாமே ஃபெயிலே ஆகும். அது மாதிரி உங்க கையை பாருங்க, நான் சொன்னதை வச்சு புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? நல்லா சிறப்பாக உங்க கையை பார்த்து நீங்களே செக் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.